வீட்டில் இந்த மாதிரி போர் போர் இருக்குங்களா? போர் இருந்தால் உடனே ஸ்டக்கன் இருந்தால் உடனே எங்களுக்கு எங்கள் சேனலை பார்த்து கூப்பிட்டிங்கன்னா வந்து சரி செஞ்சு தர்றோம். எங்கன்னா எங்கள் சேனலை பாருங்கள், எங்கள் சேனலை பார்த்து கூப்பிடுங்க, வந்து உங்களுக்கு வந்து சரி செஞ்சு தர்றோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. பாருங்கள், பார்த்து கூப்பிடுங்க. இந்த மாதிரி மோட்டரை வந்து நாங்கள் எடுத்து தரோங்க. நீங்கள் பார்த்து கூப்பிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போர்டு சிக்கி கிடக்குது, வர மாட்டேங்குது. ஆமாம், பார்க்கலாம். ஓட்டு
இன்னும் கொஞ்சம் எடுங்க மோட்ரு.
மோட்டர் வந்துட்டு இருக்குது. ஒரு நிமிஷம் எடுத்துக்கோ. ம், அப்படியே வெளியே கொண்டு வந்து, அப்படியே வெளியே கொண்டு வா. நல்லா பாரு. போட்டு மெல்ல போட்டிங்கன்னா இந்த கவத்தை பிடிச்சி இழுக்கும் போது இந்த பைப் கட் ஆகி போகுது.
ஆ ஆ
இந்த மெல்ல இப்படி போடக்கூடாது, இங்கே தான் கட்டணும்.
சரி சரி.
இங்கே கட்டும் போதுமே இந்த லாக் போடாதீங்க, இந்த லாக் இருக்கக்கூடாது.
ஆ
இந்த லாக் இருந்தாலும் செவுத்துல அப்படியே பிடிச்சிக்கும், உள்ளே வந்து அவுட்ரு பிடிச்சிக்கும்.
ம் சரி, எப்படி போடணும்?
இதை எடுத்துட்டு இதுலேயே போட்டு கட்டிக்கலாம்.
அதிலே கட்டிக்கலாம்.
இல்லைன்னா இதில் கம்பி வரும், கம்பி போட்டு கோத்து கட்டிக்கலாம், நல்லா கட்டிக்கலாம்.
ம்
இப்போ இந்த சைடு வச்சிங்கன்னு வச்சுக்க, அந்த சைடில் வந்து அப்படியே அந்த போரில் வந்து அவுட்டரில் வந்து முட்டிக்கும்.
ம் ம்
அவுட்டர் முட்டுச்சுன்னா உங்களுக்கு மோட்டர் மேலே வரக்கூடாது. இந்த மாதிரி மெல்ல போடாதீங்க. மெல்ல போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம இழுக்கும்போது இந்த மெல்ல இது வந்து இந்த இந்த மெல்ல போடக்கூடாது.
எப்படி போடணுன்றீங்க?
பைப்பில் போட்டோம்னா அப்புறம் நம்ம இந்த பூச்சி இழுக்கும்போது கட்டாயி போகிற பைப்.
ஆ, சரிங்க சரிங்க.
இந்த இந்த கவர் வந்து இங்கே தான் இருக்கணும், கீழே தான் இருக்கணும்.
கீழே தான் இருக்கணும், மேலே
சரிங்களா? அப்படி போட்டிங்கன்னா தான் அழகாக எடுக்க கொடுக்க முடியும். பாரு, பூரா மண் போட்டு அமுத்திக்கிற பார்த்தீங்களா? இந்த இந்த கல் பார்த்தீங்களா?
சத்தே போயிருக்கு. ஆ ஆ
இந்த கல் வந்துங்க இது வரைக்கும் பூரா கல் மீறுங்க, அது வரைக்கும் கல் போட்டு அமுத்திக்கிறது. இந்த கல் போட்டு அமுத்திங்கன்னா தான் மோட்டர் மேலே இந்த எந்திரிக்க மேலே தூக்க முடியல. மேலே மேலே தூக்க வராத காரணம் இதுதான், இந்த கல்லு தான்.
தண்ணி அந்த இதில் ஓடி தான் வரும். ஏன்னா அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிறதுல தான் தண்ணி.
தண்ணி வந்து எழுத வருங்க.
அதை
ஃபில்டர் பண்ணி
இது ஃபில்டர், இந்த ஃபில்டர் தான் வரும் தண்ணி.
அடைச்சிச்சின்னா அவ்வளோதான். அதை அடைச்சிச்சின்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
மண் இறங்கிடுதுன்னா அது அடைக்கும்.
அடைக்க அதில் தான் வராது.
ம், போர் வந்து நான் பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது.
இப்போ அதில் என்ன பிரச்சனை இருக்கும்? மண்ணு தான் அடைச்சிருக்கோன்றீங்க.
இது இல்லை, இப்போ மண் மடைச்சிக்கிறது, இந்த கல் பார்த்தீங்கன்னா இந்த கல்லும் போட்டு அமைச்சிக்கிறது மோட்டர்.
ஆ, சரி.
ம்,
அதை சர்வீஸ் பார்த்து தான் மாட்ட முடியும்.
சர்வீஸ் பார்த்தா
ஆனால் நீங்கள் சர்வீஸ் பண்ணி மாட்டிக்கலாம், தப்பு இல்லை. சரி, இது கழட்டு, இந்த இது வேணால் போட்டுறீங்க.
ம், சரி.
எங்கள் வீட்டில் போர் மோட்டர் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுங்க.
சரி.
நாங்கள் வந்து மெக்கானிக்லாம் கூப்பிட்டு பார்த்தோம்.
ம்
அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடியல, இது எங்களால் எடுக்க முடியாது, மோட்டர் சிக்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இந்த மாசாணி அம்மன் போர்வெல் குன்னத்தூர் அவங்கள தான் காண்டாக்ட் பண்ணோம். அவங்க வந்து எங்களுக்கு சிறந்த முறையில் எடுத்து கொடுத்துட்டாங்க.
ம்
நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டதுன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுக்கு சிறந்த முறையில் செஞ்சு தருவாங்க. Thank you.
எங்கள் சேனலை பாருங்கள். எங்கள் சேனலை பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலை பார்த்து கூப்பிடுங்க, நான் வந்து நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். எங்கள் சேனலை பாருங்கள். அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ போட்டு இருப்போம். என்னென்ன எப்படி எப்படி எடுத்து தரோங்கிறதெல்லாம் போட்டு கொடுப்போம். நீங்களாம் பாருங்கள், பார்த்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், வந்து நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.